வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாருக்குமே வேலைக்கே போகாம வீட்லயே சும்மா உட்கார்ந்து இருந்துக்கிட்டே சம்பாரிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாரி வாய்ப்புகள் இருந்தா மொத ஆளா நம்ம போய் ஜாயின் பண்ணிருவோம். ஆனா, அந்த மாரி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, கண்டிப்பா அது ஒரு கேள்விக்குறி தான். அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா, அதுவும் சாத்தியம் தான் அப்படிங்கிறத நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? அட ஆமாங்க. அது உண்மதான். ஏன்னா, அதுக்கான அடித்தளங்கிறது போட்ட உடனே நமக்கு கிடைக்காது. அது ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம அதுக்கான ஒரு முன்னோட்டத்த ஏற்படுத்தி, அதுக்கான வேலைகள நம்ம செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா, அதனோட பலன் ஒரு குறிப்பிட்ட சில வருடங்கள் கடந்ததுக்கப்புறம் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அப்ப உண்மையிலேயே நீங்க வந்து வீட்ல உட்காந்துக்கிட்டு, சும்மா இருந்துக்கிட்டே மாசம் மாசம் சம்பளம் மாரி நீங்க ஒரு பேமெண்ட் வாங்கலாம். இது வந்து ஆன்லைன் இன்வெஸ்ட்மென்ட்டோ, இல்ல பென்ஷன் பிளானோ அந்த மாரியெல்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு பிசினஸ் தான். அதாவது இந்த பிசினஸ் நெறையா பேர் பண்றாங்க. நெறைய இடத்துல நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பிசினஸ் தான். ஆனா, இத வந்து நம்ம அந்த அளவுக்கு பெருசா எடுத்திருக்க மாட்டோம். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு புரிதலோட எனக்கு வந்து நான் எந்த பார்வையில பார்க்குறேன். ஏன்னா இந்த மெத்தேடு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப புடிச்ச மெத்தேடும், இது வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச மெத்தேடும். அதே மாரி இதனோட ஸ்டார்ட்டிங் பாயிண்ட் நான் உங்ககிட்ட வீடியோல ஸ்டார்ட்டிங்ல சொன்ன மாரி, இதனோட ஸ்டார்ட்டிங் வந்து அடித்தளம் வந்து நம்ம ஆரம்பத்திலே ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி போட்டிருக்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அத வந்து நான் எப்பவோ ஆரம்பிச்சுட்டேன். அதனோட மிடில் ஆஃப் the ஸ்டேஜில நான் இருக்கேன். அதனால இந்த விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னன்னா, நமக்கு எல்லாருக்குமே வீட்ல சும்மா இருந்துகிட்டு வருமானம் வேணும் அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரே ஒரு எனக்கு தெரிஞ்சு சொல்லணும் அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப பெட்டரா இருக்கும். ஏன்னா, இது வந்து நான் பல இடங்கள்ல பார்த்தது தான். அப்படி என்னடான்னு கேட்குறீங்களா? ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு 10 கடை கட்டி விட்டு, அந்த 10 கடையும் வாடகைக்கு விட்டீங்க அப்படின்னா, ஒரு கடைக்கு ரூ. 5 வாடகைன்னு வச்சாலும் கூட 10 கடைக்கு ரூ. 50,000 ஆச்சு. மாசம் ரூ. 50,000 வீட்ல சும்மா உட்காந்துக்கிட்டு, கால் மேல கால் போட்டுக்கிட்டு நீங்க வெறும் வாடகைக்கு மட்டும் வாங்கிட்டு, ரூ. 50,000 மாசம் ஆனா சம்பாரிக்கலாம். ஆனா, அதுக்கு நீங்க செலவு பண்ணக்கூடிய அந்த செலவும், அதே மாரி அதுக்கான இடமும், அதே மாரி அதுக்கு கட்டக்கூடிய அந்த செலவு, இதுக்கு எல்லாமே அடித்தளங்கிறது உடனடியா போட முடியாது. நான் ஆரம்பத்தில சொன்ன விஷயம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். ஏன்னா, இது எல்லாமே உங்களுக்கு சொந்த இடம் இருக்கு அப்படின்னா, கண்டிப்பா இத வந்து நீங்க சாத்தியக்கூறுகளா பண்ணலாம். ஆனா, உங்களுக்கு ஒரு வேளை இடம் இல்ல, நான் இந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னா, இத கூட நீங்க சூஸ் பண்ணலாம். ஏன்னா, இருக்கிறதுலயே ஒரு நல்ல ஒரு பிசினஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிஸ்க் இல்லாதது. ஆனா செலவு தான். ஆனா, அந்த பணத்த நிச்சயமா ஒரு குறிப்பிட்ட சில வருடங்கள்லயே நீங்க அதனோட இன்வெஸ்ட்மெண்ட்ட முதல்ல எடுத்துறலாம். அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா, உங்களோட லாப கணக்குல தான் வரும். உங்களுக்கு வந்து மாசம் மாசம் ஒரு வருமானம் மாரி வந்துகிட்டே இருக்கும்.
இது வந்து எப்பவுமே அழியாத ஒரு தொழில். இது வந்து நமக்கு மிகப்பெரிய அளவுல லைஃப் குடுக்கும். இது வந்து நீங்க எத்தன பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. ஆனா நெறையா சிட்டிக்குள்ளலாம் பார்த்தீங்க அப்படின்னா, வெறும் வாடகை கூட்டு மட்டுமே மாசம் லட்சக்கணக்கில சம்பாரிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். ஆனா, அவைங்கள நம்ம திட்டி தான் இருப்போமே தவிர, இந்த அளவுக்கு சும்மா இருந்துட்டு சம்பாரிக்கிறாங்களே அப்படின்னு நம்ம திட்டி தான் இருப்போமே தவிர, அவைங்க வந்து அதுக்கான அடித்தளம் எப்ப போட்டாங்க, எப்படி போட்டாங்கன்னு நம்ம ஒரு நாள் கூட யோசிச்சிருக்க மாட்டோம். அத தான் இப்ப நான் சொல்லப் போறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒருத்தரு, நான் சின்ன வயசுலேருந்தே அவர பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவரு என்ன பண்ணாருன்னா, ஆரம்பத்தில வந்து அந்த ஒரு மெயினான ரூட்ல வந்து ஒரு நிலம் வாங்குனாரு. அந்த நிலம் வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அவரு வந்து எல்லாருமே முட்டாளுன்னு சொன்னாங்க. ஏன்னா, அந்த இடத்துல ஓட்டமே இருக்காது. அந்த இடமே தேவையில்ல. அந்த டெவலப்பே இல்லாத இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா, இப்ப இருக்கிற சூழ்நிலையில அவர் வாங்குன அந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான மிகப்பெரிய மார்க்கெட்டிங் இருக்கிற இடமா மாறி போச்சு. ஆனா, அவர் வாங்கும்போது அந்த இடம் அந்த அளவுக்கு கிடையாது. அப்போ வாங்கும்போது முட்டாளுன்னு சொன்ன எல்லாருமே இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப உஷாரு, விவரம், அவர் அப்பயே வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் அதாவது சொல்லப்போனா நெறையா பேர் அவர் மேல பொறாமையில தான் இருக்காங்க. ஏன்னா மெயினான இடத்துல அவர் அப்படி ஆரம்பிச்சிருக்காரு. அதனோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு தனக்கு கிடைக்கிற வருமானத்த, அதாவது மாச சம்பளத்த எல்லாத்தையுமே வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்படியா ஒரு 4, 5 நிலத்த ஒரே இடத்துலயே பக்கத்து பக்கத்திலேயே வாங்கி, அப்ப வந்து அந்த இடம் டெவலப் இல்லாதனால ஒரே இடத்துலயே பக்கத்து பக்கத்துல நிலம் வாங்கவும் வாய்ப்பு கிடைச்சது, வாங்கிட்டாரு. அத வச்சு என்ன பண்ணாரு அப்படின்னா, கடை கட்ட ஆரம்பிச்சாரு. ஃபர்ஸ்ட்டு 2 கடை கட்டினாரு. ஆளுங்க வந்தாங்க. மறுபடியும் 2 கடை கட்டினாரு. ஆளுங்க வந்தாங்க. மறுபடியும் 2 கடை கட்டினாரு. அது மாதிரியே 2 2ஆ கட்டியே கீழ பார்த்தீங்கன்னா 10 கடை கட்டிட்டாரு. 10 கடையுமே வாடகைக்கு போயிடுச்சு. இடமும் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த கடைங்களுக்கு மேல மறுபடியும் 10 கடை கட்டினாரு. ஒரே முட்டிலேயே 10 கடை கட்டிட்டாரு. 10 கடை கட்டினதுக்கப்புறம் மேல 10 கடை, கீழ 10 கடை. கீழ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குறைஞ்சபட்ச வாடகையே பார்த்தீங்கன்னா ரூ. 8,000 வருது ஒரு கடைக்கு. அப்போ 10 கடைக்கு மாசம் ரூ. 80,000 ஆச்சு. மேல கடை கட்டுனாரு. அந்த மேல கடையில ரூ. 1,000 கம்மி பண்ணி ரூ. 7,000க்கு குடுக்குறாரு. இப்ப அந்த கடைகளோட வருமானம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரூ. 70,000. 7ம் 8ம் பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ரூ. 1,50,000 மாசம் இப்ப அவரு சும்மா வாங்கிட்டு இருக்கிற ஒரு வருமானம். மாசம் மாசம் வீட்ல சும்மா உட்காந்துக்கிட்டு ரூ. 1,50,000 அவர் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுதான் நெறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, இப்ப வயித்தெரிச்சலாவும், பொறாமையாவும் இருக்கு. ஆனா, இதுக்கு அவர் போட்ட அடித்தளம், ஆரம்பத்தில அவர முட்டாளு அப்படி இப்படின்னு சொல்லி, கடைசியா பார்த்தீங்க அப்படின்னா, அவர் அப்ப ஆரம்பிச்சதே கொஞ்சம் கொஞ்சமா கட்டி, கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக சேமிச்சது தான், ஒரு கட்டத்துக்கு மேல அவர் வேலைய விட்டு சும்மா வீட்ல உட்காந்துருக்கும்போது, அவருக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ அவருக்கு ரூ. 1,50,000 சும்மா அவருக்கு வாடகை வந்துகிட்டு இருக்கு. ஆனா, அவரு அதுக்கு செலவு பண்ண செலவ பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கடைகள கட்டுறதுக்கு தேவையான செலவு பண்ண அமௌண்ட்ட அவரு எப்பவோ சம்பாரிச்சிட்டாரு. இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப வர்றது எல்லாமே அவருக்கு மொத்தம் முழுக்க முழுக்க லாப கணக்கு தான். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணாரு, அந்த அமௌண்ட்ட வச்சு அதே ஏரியால இன்னும் இடங்கள வாங்கி வீடு கட்டி வாடகைக்கு விட்டாரு. 2 வீடு, 3 வீடுன்ட்டு. அப்புறம் அதே மாரி இடங்கள்ல வாங்கி கடைகளும் கட்டி வாடகைக்கு விட்டாரு. இப்ப மாசம் மாசம் அவரு இதுல மட்டும் சம்பாரிக்கிறது பார்த்தீங்கன்னா, வெறும் ரூ. 5,00,000. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ரூ. 5,00,000 பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப சாதாரணமா மாசம் ஆனா வெறும் வாடகையில மட்டுமே அவர் சம்பாரிக்கிறாரு. அப்பன்னா பார்த்துக்கங்க, அவர் எந்த அளவுக்கு ஆரம்பத்திலேருந்து அதுக்கு அடித்தளம் போட்டிருக்காருன்ட்டு. இந்த மாரி பண்ணுனா தாங்க நாமளும் வீட்ல உக்காந்துக்கிட்டு சும்மா ஒரு 1,00,000, 50,000, 2,00,000 அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சம்பாரிக்க முடியும். ஆனா இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது நம்மளோட முயற்சியில தான் இருக்கு. நம்ம எதுவுமே பண்ணாம சும்மாவே வந்து நான் எனக்கு வருமானம் வரணும், அப்படி வரணும், இப்படி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா, கண்டிப்பா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. எல்லாத்துக்குமே எப்படி அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஸ்டார்ட்டிங்கில வாங்கும்போது, ஓடாத இடத்துல எதுக்குடா வாங்குற? நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அவர பார்த்து எல்லாருமே சிரிச்சாங்களோ, இப்ப அவங்க எல்லாருமே அவர பார்த்து வயித்துல அடிச்சுக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ பொறாம. ஏன்னா சும்மா உட்காந்துக்கிட்டு மாசம் ரூ. 5,00,000 வந்து வெறும் வாடகை மட்டுமே அவருக்கு வருமானமா வருது. அப்ப இத பார்க்கும்போது யாருக்கு தான் வந்து அவர் மேல பொறாம வராம இருக்கும்? ஆனா, அதுக்கு முன்னாடி அவரு அத உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. எப்பவுமே அந்த உருவாக்குறதுக்கு படுற கஷ்டத்தையும் நம்ம எடுத்துக்கணுங்க. அது ஒரு முன் உதாரணமா எடுத்து, அத வந்து ஒரு மோட்டிவேஷனா எடுத்து, நம்மளால 10, 10, 20 கடை பண்ண முடியல அப்படின்னாலும், அட்லீஸ்ட் ஒரு 2 கடை, 3 கடை போட்டா கூட மாசம் ஒரு 15,000 ஒரு 20,000 நமக்கு வாடகை வந்தாவே போதும். இப்போதைக்கு எனக்கு அது போதும். ஃப்யூச்சர்ல அத வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் டெவலப் பண்ணிக்கிறேன். என்னால நிலம் வாங்கவே இப்ப காசு இல்ல. என்னால எப்புட்றா பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இது எதுவுமே நம்ம பண்ண முடியாது. ஏன்னா, ஒண்ணு ஏதாவது ஒண்ணு வேணும் அப்படின்னா, அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு முயற்சி பண்ணா மட்டும் தான் கிடைக்கும். ஆனா, இந்த வீடியோல நான் சொல்ல வர்றது என்னன்னா, நமக்கு எல்லாருக்குமே வந்து சும்மா இருந்துக்கிட்டு சம்பாரிக்கணும்னு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாரி இருக்கிறவைங்களுக்கு இந்த ஒரு ஐடியாவ நான் சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட கண்ணுக்கு முன்னாடி தினந்தோறும் நம்ம சந்திக்கிற ஒரு விஷயம் தான். நெறைய இடங்கள்ல இது இருக்கு. எத்தன பேர் இத நோட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா, இத வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா, நானும் அந்த மாரி தான் ஒரு அடித்தளம் போட்டு என்னால முடிஞ்ச வரைக்கும் நானும் ஒரு சில இத உருவாக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா என்னாலயும் ஃப்யூச்சர்ல இவரளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு வந்து என்னாலயும் சும்மா உட்காந்துக்கிட்டு சம்பாரிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வந்து முயற்சிகள தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாரி நீங்களும் உங்களோட முயற்சிகள பண்ணுங்க. இந்த வீடியோ முழுசா பார்த்துருந்தீங்கன்னா, உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கீழ தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நான் உங்கள சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.